Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஆக்சுவலாவே நம்ம ஸ்லீப்பிங் பொசிஷன் ரொம்பவே தப்பா இருக்குங்க. ஒவ்வொரு ஸ்லீப்பிங் பொசிஷனுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கு. ஒரு சில ஸ்லீப்பிங் பொசிஷன்ல நம்மளால படுக்கவே முடியாது, படுக்கவும் கூடாது. சரி, இப்போ நிறைய பேர் நிறைய டைம் டைஜஷன் ஆக முடியாம தவிக்கிறாங்க இல்லையா? நைட்லாம் நிறைய சாப்பிட்டுருவாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் ஒரு சூப்பரான டெக்னிக் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுதான் ஃப்ரீ ஃபால் ஸ்லீப்பிங் அப்படின்னு. எப்படின்னா, இப்போ நம்ம பெல்லி ஃபேட் இருக்கு இல்லையா, அது நம்மளுடைய பெட்ல படுற மாதிரி படுத்துக்கணும். அதாவது குப்புற படுத்துக்கணும். அப்படி படுத்தோம்னா டைஜஷன் எப்பவும் நடக்கிறத விட ரொம்ப ஃபாஸ்டரா அந்த டைஜஷன் ப்ராசஸே இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. யூனிவர்சிட்டி ஆஃப் சிட்னி ஸ்டடீஸோடைய ரிசர்ச்சின் படி மியூசிஷியன்ஸ் எல்லாமே ரொம்ப லைஃப் ஸ்பேன் கம்மியாக தான் வாழ்றாங்க அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் கேட்கும் போதே பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஸோ யூஎஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ரிசர்ச் ஆனது நடந்திருக்கு. யார் மியூசிக் அதிகமாக கத்துக்கிறாங்க, கலைகளோட ஒன்றி இருக்காங்களோ அவங்களால இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் வாழ முடியும், அதுக்கு மேல வாழ்றது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்ற மாதிரி இந்த ஸ்டடியில கண்டுபிடிச்சிருக்காங்க. நைன்டீன் பிப்டில இருந்து ஜூன் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரைக்கும் இறந்திருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் அவங்களுடைய ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து தான் இந்த ரிசர்ச்சே பண்ணிருக்காங்க. சின்ன வயசுல நம்ம எல்லாம் ஸ்கூல் படிக்கும் போது கோரஸ் சிங்கிங்காக வலுக்கட்டாயமா நம்மளை கூட்டிட்டு போய் பாட வச்சுட்டு இருப்பாங்க. இது எல்லா ஸ்கூல்ஸுமே டெஃபினட்டா பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஆக்டிவிட்டியை கொண்டு வந்திருக்காங்க. குரூப் ஆஃப் பீப்புளோட நம்ம பாடும்போது நம்மளுடைய பிரெயின் ஸ்டெம்ல இருந்து ஆக்சிடோசின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான விஷயம் ரிலீஸ் ஆகும். இந்த கேஸ் ரிலீஸ் ஆகும்போது நம்மளே அறியாம நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும், பிளசண்டா இருக்கும், இந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்ற லெவலே இருக்காதுன்ற மாதிரி தான் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. டூ தௌசண்ட்ல ஒரு கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. அதுல ஹியூமன்ஸை நம்மளால ஒரு டுவெல் செகண்ட்ஸ் ஃபோக்கஸ் பண்ண முடியும் ஒரு விஷயத்துலன்னு சொல்லியிருக்காங்க. அதுவே அப்படியே ரிசர்ச் போக போக கண்டுபிடிச்சது என்னன்னா, இப்பெல்லாம் நமக்கு கோல்டு ஃபிஷ்ஷை விட ஃபோக்கஸ் ரொம்பவே கம்மியாயிருச்சு. கோல்டு ஃபிஷ்க்கே பார்த்தீங்கன்னா நைன் செகண்ட்ஸ் ஃபோக்கஸ் இருக்கு. ஸோ எந்த விஷயம்னாலும் ஒரு ஒன்பது செகண்ட் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஆனா ஹியூமன்ஸால அது கூட முடியறது இல்ல. Eight point two nine seconds மட்டும் தான் ஹியூமன்ஸால ஃபோக்கஸை ஹோல்ட் பண்ண முடியுது. அப்ப கம்பேரிட்டிவ்லி பார்த்தோம்னா கோல்டு ஃபிஷ்ஷை விட ரொம்ப கம்மின்ற மாதிரி ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இது ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் இல்ல, இது ஒரு ஸ்கேரியான ஃபேக்ட். ஹியூமன்ஸ் எல்லாத்துக்குமே டென்ஸான ஒரு போன் இருக்கு. அதுவே பறவைகள் எல்லாத்துக்கும் பார்த்தோம்னா ஹாலோவான ஒரு போன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் பறவைகளால சிறகடிச்சு பறக்கவும் முடியுது. நம்ம எல்லாம் பண்ணோம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த ஒரு விஷயத்த குழந்தைகளே நம்ம பார்த்திருப்போம். பட் நம்ம பறக்காததுக்கு காரணம் இதுதான். நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம எல்லாருக்குமே இந்த ஒரு டிசார்டர் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் சாம்னலிக்வி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா, நம்ம பாட்டுக்கு நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது திடீர்னு ஏதோ ஒரு விஷயத்த பேசிக்கிட்டு இருப்போம். நாம என்னன்னா கனவுல பேசிட்டு இருக்க மாதிரி நினைப்போம். பட் நம்ம பக்கத்துல இருக்கவங்களாம் நம்மள பைத்தியம்னு நினைப்பாங்க. பட் இருந்தாலும் இது ஒரு ரேர் கண்டிஷன் தான், இது எல்லாருக்குமே நடக்கும். அது ஒரு பர்சன்ட் வரைக்கும் ஓகே. இது ரெகுலரா நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய டிசார்டர், உடனே நம்ம போய் டாக்டரை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.